நான் தான் சொன்னேன்ல, ஸ்டேஜுக்கு வர வரைக்கும் இந்த எவிக்ஷன் அப்டேட்டே நம்பவே முடியாது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி தான் ஆயிருக்கு. இப்போ யார் எவிக்ட் ஆயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Diwakar தான் எவிக்ட் ஆயிருக்காரு. ஆனால் கனி எவிக்ட் ஆகலையா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா கனி அந்த லிஸ்ட்ல இருக்காங்க. அடுத்து வந்து செகண்ட் எவிக்ஷன் வந்து கனியா இல்ல சுபிக்ஷாவா அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரம்யா ஜோ அப்படின்ற ஒரு நேம் இருக்கும்ல, அந்த நேம் லிஸ்ட்லயே இல்லை. என்ன ப்ரோ சொல்றீங்க, ரம்யா ஜோ எவிக்ட் ஆக மாட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரம்யா ஜோ நேம் லிஸ்ட்லயே இல்லைங்க. அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல. ஒருவேளை ரம்யாவுக்கு வந்து அதிகமான ஓட்டு வந்துருச்சா, இல்ல சேனல் வந்து ரம்யா கிட்ட இருந்து ஏதாவது கண்டென்ட் வரும் அப்படின்ற மாதிரி பேக்கப் பண்றாங்களா என்னன்னு தெரியல. ஸோ இன்னைக்கு வந்து டபுள் எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஸோ அதுல ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா Diwakar ஐ தூக்கிட்டு இருக்காங்க. ஸோ தர்பூசணியை தூக்குனது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, நமக்குலாம் நிறைய பேருக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனால் முக்கியமா யார் ரொம்ப வருத்தப்படுவானா அது கண்டிப்பா பார்வதியா தான் இருக்கும். சார் அரோரான்ற பாருங்க, பார்வதியா தான் இருக்கும். ஏன்னா அண்ணன் அண்ணன் எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி நீ காலையில் தான் பார்த்தீங்கன்னா கேமராவை பார்த்து பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட அண்ணனை தூக்கிட்டா தங்கச்சி எப்படி தத்தளிக்க போறாங்கன்னு தெரியல, கிட்டத்தட்ட பைத்தியமாய் சுத்த போறாங்க அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப பார்வதியால தாங்கவே முடியாத ஒரு எவிக்ஷனா கண்டிப்பா Diwakar தான். எல்லாத்துக்கும் அண்ணன் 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 அண்ணன்னு சொல்லிட்டு போய் பூந்துக்கிட்டே இருப்பாங்க அண்ணன் கிட்ட. ஸோ அப்படி இருக்க அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே வந்துட்டார் அப்படின்னா பார்வதி என்ன பண்ண போறாங்க, எப்படி சர்வை ஆக போறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஆல்ரெடி கமருதீனும் இப்போ பார்த்தீங்கன்னா தட்டி விட்டான், நீ வேணா போ அப்படின்ற மாதிரி துரத்தி விட்டான். இவங்களும் பார்த்தீங்கன்னா சரி ஓகே உங்ககிட்ட வரல அப்படின்ற மாதிரி வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் பார்வதி யாருக்கிட்ட அடைக்கலம் போவாங்க? ஏன்னா பார்வதிக்கு யாராவது ஒருத்தர் வேணும் கம்பல்சரி, அவங்க வந்து புலம்பல்களை கேட்கணும். அதாவது Diwakar அளவுக்கு பொறுமையா பார்வதியோட புலம்பல்களை யாரு கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமருதீன் மட்டும்தான் கேட்பாரு. ஸோ கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா போற வரைக்கும் கமருதீன் அரோரா விட்டு வரமாட்டாரு. அப்படியே கமருதீன் வரா மாதிரி இருந்தாலும் அரோரா விட மாட்டாங்க. ஸோ இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியலங்க. ஆனால் எவிக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா Diwakar எவிக்ட் ஆனதை நிறைய பேர் பார்க்கும்போது சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஓகே Diwakar வெளியே போனது அப்பா சந்தோஷம்டா அப்படின்ற மாதிரி. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை நான் மிஸ் பண்ணுவேங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கேமரா வந்து அவர் அப்ரோச் பண்ணும்போது கேமரா திரும்புதில்லை, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம ஃபன்னாக இருந்தது. அதை கண்டிப்பாக நான் மிஸ் பண்ணுவேங்க. ஏன்னா Diwakar ஐ ஒவ்வொரு வாட்டியும் அந்த கேமரா மதிக்காமல் இருக்கும்போது செருப்பால் அடிச்ச மாதிரியே இருக்கும், பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். அதை வந்து கொஞ்சம் மிஸ் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. இந்த ரெண்டு நாளாக அந்த கேமரா மதிக்காதப்பே கொஞ்சம் டவுட் வந்தது, இந்த ஆளுக்கு வந்து ஃபோக்கஸ் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சேனல் வந்து முடிவு பண்ணிட்டாங்க போல. அதனால தான் அந்த கேமரா ஆபரேட்டர் கிட்ட சொல்லிட்டாங்க போல, யோ அவன் வந்தா மட்டும் கேமரா வந்து ஜூம் பண்ணவே பண்ணாத, நீ ஜூம் பண்ணிட்டேன்னா அவன் கண்டுபிடிச்சிடறான், கேமரா வந்து ஓகே ஃபோக்கஸ் பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவன் பேச ஆரம்பிச்சிடறான். என்னென்னமோ பேசிட்டு இருந்தாரு. அதாவது ரஜினி வந்து பார்த்தீங்கன்னா அது விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வந்துட்டாரு, அஜித் வந்து ரேஸுக்கு போயிட்டாரு. ஸோ தமிழ் சினிமா காப்பாத்துறதுக்கு யார் இருக்கா, வாட்டர்மெலன் ஸ்டார் நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசினா. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எப்பாடே யாராவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் அந்த வாயை பிடிச்சி கிழிச்சு விட்ருங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ரொம்ப கொடுமையா இருந்ததுங்க. ஆனா இப்போ அந்த மாதிரி கண்டென்ட்லாம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திட்டுறது கூட அந்த மாதிரி கண்டென்ட்லாம் கொஞ்சம் மிஸ் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா எது எப்படி இருந்தாலும் இந்த ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் வந்து இவர் பண்றதெல்லாம் நம்ம ஃபன்னா பார்த்தாலும் இன்னொரு சைடில் ரொம்ப ஒஸ்டான ஒரு கேரக்டர் இருக்கு. அதான் அந்த ஜாதி விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. ஒருத்தவங்களோட ஜாதி என்ன, அவங்க எப்படிப்பட்ட ஆளு, என்ன ஆளுங்க அப்படின்னு கேட்கறது இருக்குல்ல, அது இவருக்கு தொடர்ந்து உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒஸ்டான விஷயம். திவ்யா கணேஷ்ட கூட இப்போ ரீசெண்டாக கேட்டிருப்பாரு, நீங்க எந்த ஊரு, நீங்க நம்ம சொந்தக்காரங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருப்பாரு. அவரோட அப்ரோச் பொறுத்த வரைக்கும் அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுல ரொம்ப குறிக்கோளா இருக்காரு. ஸோ அப்படின்னும் போது இப்போ இதை திவ்யா கணேஷ் கேட்கறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னமோ தோணுது, அப்போ வந்து கானா வினோத் ஜட்ஜ் பண்ணது ஓரளவு கரெக்ட் தானோ அப்படின்ற மாதிரி தோணுதுங்க.
ஏன்னா கானா வினோத் என்னதான் பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொன்னாலும் கானா வினோத் அதுக்கு ஒரு ரீசன் சொன்னாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏற்றத்தாழ்வு பார்க்குறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ நான் அப்போ கூட நம்பல, ஒருவேளை கானா வினோத் வந்து கலாய்க்கிறாரு, அந்த கலாய்க்கிறது தான் அதனால தான் திவாகருக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனால் திவ்யா கணேஷ் கிட்ட யாரு நீங்க எப்படி அப்படின்ற மாதிரிலாம் அந்த டீட்டெயில் கேட்டாரு. ஸோ அங்கேயே எனக்கு தெரிஞ்சு போச்சு இந்த ஆள் அப்போ உண்மையிலேயே பார்க்குறாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இன்னொன்று, இவர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்த பிரவீன் ராஜ் இருக்கார்ல, அவரும் திவாகரை பற்றி என்ன சொன்னார்னா, அவர் வந்து ஏற்றத்தாழ்வு உள்ள பார்க்குறாரு, ரொம்ப மோசம் அவரு, அந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப மோசம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இப்படிப்பட்ட ஆளை வந்து வீட்டுக்குள்ள வச்சுக்கூடாது அப்படின்ற மாதிரி சேனலே டிசைட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், பெண்கள் கிட்ட அந்த மாதிரி எப்படி சொல்றது, ஒரு மாதிரி திவ்யா கணேஷ் கையெல்லாம் பிடிச்சி அண்ணா கையை தானே கொடுத்தேன் ஏன்னா போட்டு கையை முறுக்குற அப்படின்னா எல்லாம் ஒரு ஆசை தான் அப்படின்ற மாதிரி சொன்னார்ல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல திவ்யா கணேஷ் செருப்பு கழட்டி பட்டு பட்டு அடிச்சிருக்கணும், ஆசையா உனக்கு அண்ணன் சொல்லிட்டு கை கொடுத்தா கையை பிடிச்சி நசுக்கிற அப்படின்ற மாதிரி. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு ஃபன் கண்டென்ட்டாக அவர் பண்றாருன்னு நினச்சி அப்படியே விட்டுறாங்க. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து திவாகரை போட்டு கிளி கிளின்னு கிளிக்கிறது காரணம். அந்த ஆளு ஃபன்னுன்ற ஒரு பேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழிச்சாட்டியம் பண்ணிட்டு இருக்காரு, அது ரொம்ப தப்பான விஷயம், அவர் என்கரேஜே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் வெளியே சொல்லிட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ளேயே ஒன்று ரெண்டு பேர் இந்த வாரம் ஃபுல்லாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எஃப்ஜே எல்லாம் ஓப்பனாகவே சொல்லிட்டான், யாரும் அவர்கிட்ட போய் இந்த மாதிரி ஃபன்னாக பேசாதீங்க, அப்புறம் அவர் அது பண்ணிட்டார் இது பண்ணிட்டாரு வந்து கம்ப்ளைண்ட்டும் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொன்னா. ஸோ அதெல்லாம் எதுக்காகனா Diwakar தொடர்ந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனால் எப்படி சொல்றது, இப்போ வியானா இந்த மாதிரி சில பேர் வந்து Diwakar பண்றதுக்கு சப்போர்ட் பண்றாங்க, அவர் ரீல்ஸ் என்ன பண்றாரு, அவர் தங்கச்சியா தானே பாக்குறாரு அப்படின்ற மாதிரி சப்போர்ட் பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் வியானாவையும் தங்கச்சியெல்லாம் பார்க்கல. சில இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் புரிஞ்சிக்கவே முடியலங்க. அவர் உண்மையிலே ஃபன்னுன்னு நினைச்சு வியானா வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் நான் உன் அண்ணனை தானே பார்க்குறேன், நீ என்ன தங்கச்சி தானே பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி பேசும்போது இல்லை நான் தங்கச்சின்லாம் சொல்ல முடியாது, தங்கச்சின்னு சொல்லுனா சொல்ல மாட்டேன் அப்படியே நிற்பாரு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இவரோட இன்டென்ஷன் என்ன, அப்போ யாரையுமே ஒரு தங்கச்சியா பார்க்கலையா அப்படின்ற ஒரு கேள்வி தான் இருக்கு. பார்வதியே தங்கச்சி தங்கச்சின்னு கூப்பிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு ஒரு அப்ரோச்சை போட்டுட்டு இருந்தாரு. ஸோ அது கேட்டால் ஃபன்னுனாரு. அதெல்லாம் ரொம்ப கேவலமான ஒரு விஷயமா இருந்தது. ஸோ இந்த மாதிரி இவர்கிட்ட நான் சொன்ன மாதிரி சில விஷயம் வந்து அவர் பண்ணுறது காமெடியாக இருந்தாலும் பல விஷயம் ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்தது. இன்னொன்று, யார் பேசுறதையும் கேட்காது. ஸோ ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க்கை Diwakar இருக்கிறதுனாலே அந்த டாஸ்க்கை பண்ண முடியல. அது எனக்கு தெரிஞ்சு சேனலை பயங்கரமாக இரிட்டேட் பண்ணியிருக்கோம். குறிப்பாக அந்த ராஜாராணி டாஸ்க் நடந்ததுல, ஸோ ராஜாராணி ராஜா அது ராஜாங்க டாஸ்க் நடந்ததுல இதில் வந்து பார்த்தீங்கன்னா Diwakar ஐ வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல. ஸோ ஒரு டாஸ்க் எதுக்காக கொடுத்துருக்காங்க, அந்த டாஸ்க் எப்படி ப்ளே பண்ணணும் அப்படின்ற பேசிக் கான்செப்டே Diwakar க்கு தெரியல. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சேனலில் வந்து ரொம்ப டிசைட் பண்ண எப்படி சொல் டிஸ்டர்ப் பண்ணியிருக்கோம். அதாவது இவரை வச்சு எப்படி ஷோ ரன் பண்ணுறது, பிக் பாஸ் கேட்டார்ல ஏதோ ஒன்று இடிக்குது ஏதோ ஒன்று இடிக்குதுன்னு சொன்ன கேட்டார்ல, அன்றைக்கே நான் சொல்லியிருந்தேன் ஏதோ ஒன்று இல்லை ஒன்று இல்லை சார் ரெண்டு இடிக்குது, ஒன்று பார்வதி இன்னொன்று Diwakar, இது ரெண்டு தான் இடிக்குது. இந்த ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வந்து எப்படி சொல்ல டாஸ்க்லேருந்து வராமல் அவங்கள சுற்றி கண்டென்ட் வரதுக்கு ஒரு வழிவகை வகுக்குதுன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு தான். இந்த ரெண்டு தூக்குனா சரியாயிடும்னு நினச்சேன். அதுக்கு ஏற்ற மாதிரி ஒன்றை தூக்கிட்டு இருக்காங்க. ஸோ Diwakar ஐ தூக்கிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வந்து அந்த எப்படி சொல்றது Diwakar வெளியே போனதுக்கப்புறம் பார்வதியோட ரியாக்ஷனை பார்க்கறதுக்கு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, அது மட்டும் உண்மைங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் Diwakar வச்சு ஃபன் பண்ணி டைம் பாஸ் பண்ணிட்டு இருந்தாங்களே, அவங்களும் கண்டிப்பாக வருத்தப்படுவாங்க. என்னதான் Diwakar வந்து எல்லாருமே குறை சொல்லிட்டு இருந்தாலும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அவரை வச்சு நிறைய பேர் ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. குறிப்பாக கானா வினோத், நீங்க வேணா அடிச்சு சொல்றேன், அவர் வெளியே போகும்போது கானா வினோத் ஃபீல் பண்ணுவார்னு அடிச்சு சொல்றேன். ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள பார்வதிக்கு எப்படி Diwakar தேவையோ அதே மாதிரி கானா வினோத்துக்கு Diwakar தேவைப்பட்டுட்டு இருந்தாரு. நம்ம எவ்வளோ சொல்லிட்டு இருந்தோம், எப்பா கானா வினோத் உனக்கு நல்லா கவுண்டர் வருது, அவரை விட்டுட்டு வேற யார்கிட்டயா போய் கவுண்டர் போடியா அப்படின்னா விட மாட்டேன், திருந்தவே மாட்டலையே. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு நான் Diwakar இருக்க வரைக்கும் Diwakar மேலே தான் கவுண்டர் போடும், அவரை வச்சு தான் கவுண்டர் போடும் அப்படின்ற மாதிரியே பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ இப்போ அவர் வெளியே போயிட்டாருன்னா கானா வினோத் எனக்கு தெரிஞ்சு வெளியே போகும்போது ரொம்பவே ஃபீல் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் அதுக்கப்புறம் கானா வினோத் யாரை சூஸ் பண்ண போறார், Diwakarன்ற ஒரு ஆளை கலாச்சிட்டு இருந்தாரு. ஸோ அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக யாரை பிடிக்க போறாரு அப்படின்ற மாதிரி தான் தெரியல. அது மட்டும் எப்படி சொல்றது, Diwakar மாதிரிலாம் எல்லாம் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக கானா வினோத் அதை பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறேன். Diwakar மாதிரி வேற யாராவது ஒருத்தர் கலாச்சாரம்னா ஒவ்வொரு நாளும் அது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையாக மாறிக்கிட்டே இருக்கும். Diwakarன்றதுனால சே இந்த தர்பீஸ் தானே, தர்பீஸ் என்ன போட்டு கலாய் கலாய் கலாய்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் கான்செப்டே மாறுங்க. Diwakar பார்வதி இந்த மாதிரி யாராவது ஒரு ஆட்கள் வந்து வெளியே போகும்போது இந்த கேமை பார்க்குற விதமே மாறும். அப்போ இவ்வளோ நாள் Diwakar வந்து ஃபேன் பேஸ் இருக்கு, ஃபேன் பேஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு, அதெல்லாம் எங்கே போச்சு அப்படின்ற ஒரு கேள்வியும் வரும். ஸோ அப்போ கேமை தப்பா விளையாடுனா யாராக இருந்தாலும் தூக்கிடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணமும் வரும். எனக்கு தெரிஞ்சு ஓட்டு இல்லாததுனால Diwakar தூக்குனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓட்டு இல்லாத ஒரு காரணம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேனல் டிசைட் பண்ணி தான் தூக்கியிருக்காங்க. ஏன்னா ரம்யாவை விட Diwakarக்கு ஓட்டு கம்மியா அப்படின்றத என்னாலே நம்ப முடியல. ஏன்னா ரம்யா, நான் என்ன நினைச்சேன், Diwakar ரம்யா இவங்க ரெண்டு பேர் தூக்குவாங்கன்னு நினைச்சேன். அதே மாதிரி கனியை தூக்குறதுக்கு வந்து நிறைய பேர் என்ன ரீசன் சொல்றாங்கன்னா, கனியை தூக்க போறதுக்கு இன்னும் கனி அப்டேட் வரல, அதாவது எக்ஸாக்ட் அப்டேட் வரல, இதுக்கு முன்னாடி வந்ததுல அது வந்து அந்த அளவுக்கு கன்ஃபார்ம் ஆகல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ கனி வந்து அந்த எப்படி சொல்றது, ரொம்ப ஒரு மாதிரி ரிஸ்கான ஒரு எட்ஜில் சீட்டோட முனையில தான் இருக்காங்க. கனியும் சரி சுபிக்ஷாவும் சரி, இவங்க ரெண்டு பேர்ல யார் வேணா போகலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு இப்போ வரைக்கும் சொல்றேன். இப்போ வரைக்கும் வந்திருக்க அப்டேட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்ல யார் வேணா போகலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ சுபிக்ஷா போறாங்களா இல்லை கனி போறாங்களா எக்ஸாக்டா தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கனின்ற அப்டேட் வரும்போது கூட நான் என்ன நினைச்சேன்னா, ஒருவேளை ஓகே அப்போ கனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டிலேருந்து ஏதாவது ப்ரெஷர் போட்டிருக்காங்களோ அப்படின்ற மாதிரி தான் நினைச்சேன். ஏன்னா அவங்க சைட்ல சேனல் இந்த மாதிரி வற்புறுத்தி எங்க வீட்டு அம்மா வந்து ரொம்ப அழுகுறாங்க, ஸோ அதனால அவங்க அழுகுறதை பார்க்க முடியல வெளியே அனுப்பிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களான்னு நான் கெஸ் பண்ணேன். ஆனால் இப்போ Diwakar அனுப்பிச்சிட்டு ரம்யா இவங்கெல்லாம் உள்ள வைக்கிறத பார்க்கும்போது எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, அப்போ வந்து ரம்யாவுக்கு ஓட்டே இல்லைனாலும் ரம்யா இருக்கட்டும், ஆனால் Diwakar மாதிரி ஆளை உள்ள வச்சுக்கூடாது அப்படின்ற மாதிரி சேனல் டிசைட் பண்ணி அடிச்சு வெளியே துரத்துறாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. Diwakar வெளியே வரதை எப்படி என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணுவீங்களா? சரி என்னதான் இருந்தாலும் Diwakar உள்ள இருந்தால் கொஞ்சம் ஃபன்னா இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? எனக்கு தெரிஞ்சு அப்படி நினைக்கிறது ரொம்ப தப்பு. எனிவேஸ் உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.